வணக்கம். இந்த வீடானது எங்கள் ஊருக்கு அருகில் எங்களது வாஸ்து மேற்பார்வையில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போது பேஸ்மட்டங்கள் அமைத்து, அதாவது கருங்கல் சுவர்கள் அமைத்த பின் சல்லிகள் அடித்து பெல்ட் அமைத்து சல்லிகள் அடித்து முதல் வரி நான்கு புறமும் வைத்து மூலை மட்டத்திற்கு கட்டிடங்கள் சரியாக வருகின்றன என்று பார்த்த பின் மேஸ்திரிகள் சரியான அளவுகளை வைத்து அமைத்த பின் நாங்கள் எல்லா அறைகளும் சரியாக இருக்கிறதா என்று ஒரு முறைக்கு இருமுறையாக சரிபார்த்து கொள்கிறோம். அவ்வாறு சரிபார்ப்பதால் கவனக்குறைவாகவோ அல்லது தவறுதலாகவோ ஏதாவது ஒரு அறையில் சுமார் ஓரிரு அங்குலங்கள் அரை அங்குலங்கள் குறைந்திருந்தால் கூட திரும்ப சரி செய்வது பெரும்பாடாக இருக்கும். ஆகவே சற்று சிரமம் பாராமல் எல்லா அறைகளையும் அளந்து பார்த்து கொள்வது எங்கள் வழக்கமாக இருக்கிறது. இப்போது அதுபோலத்தான் முதல் வரி வைத்த பின் சரி பார்த்து கொண்டோம். அதுவுமின்றி வாஸ்து வாஸ்து அமைப்பின்படி வாயில்கள் இப்போதே மார்க் செய்து கொடுத்து விடுகிறோம். உள்ளமைப்புகளில் பாத்ரூம்களில் இருந்து எல்லாமே முதல் வரி வைத்துவிட்டு பிறகு மற்ற வேலைகளை துவங்கும் போது சற்று சுலபமாக இருக்கும். அவ்வாறு இன்றி ஒவ்வொரு அறையாக செய்து கொண்டு வந்தால் ஏதாவது ஓரிடத்தில் தவறுகள் வாய்ப்பு. ஆகவே இது போன்ற இடங்களில் முதல் சுவர்கள் வைக்கும்போது முதலில் தெற்கு மேற்குகளில் உயரமாக வந்தபின் வடக்கு கிழக்குகளில் வைப்பது வாஸ்து அமைப்பின்படி சரியான முறையாக இருக்கும். அவ்வாறு இன்றி கிழக்கு வடக்குகளில் முதலில் சுமார் மூன்று அடிகள் ஏற்றி கட்டிவிட்டு திரும்ப அடுத்த நாட்களில் வந்து தெற்கு மேற்குகளில் வேலையை ஆரம்பிக்கும் போது அந்த வேலையானது ஏதாவது ஒரு காரணங்களால் நின்று போவதை நிறைய இடங்களில் கண்டிருக்கிறோம். ஆகவே வேலையில் எங்கே துவங்கினாலும் முதல் வரியாக இருந்தாலும் தெற்கு மேற்கு புறங்களிலேயே முதலில் சுவர்கள் அமைக்க வேண்டும். அவ்வாறு தெற்கு மேற்கு புறங்களில் சுவர்களை அமைத்த பின் வடக்கு கிழக்கு நடு என்று எல்லா பக்கங்களிலும் வரலாம். ஒரு வாஸ்து ஆலோசனையின் முறையில் அமையும் வீடானது ஆரம்பம் முதல் கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்வது வரை அவ்வப்போது வாஸ்துவல் ஏதும் தவறுகள் ஏற்படுகிறதா என்று பார்த்து கொள்வது எங்கள் வேலையாக இருக்கிறது. எங்கள் பகுதியில் அவ்வாறு தான் பார்க்கிறார்கள். சுமார் நான்கிலிருந்து எட்டு முறைகள் கூட ஒரு இடத்திற்கு சென்று நாங்கள் முழுமை.